கோவை வடவள்ளி தொண்டாமுத்தூர் சாலையில் முதன்முறையாக நம்ம ஊர் பொருட்காட்சியில் எவருமே தராத இலவச நுழைவு கட்டணம். வின் எக்ஸ்பே நிறுவனத்தின் பங்குதாரர்கள் செல்வா கண்ணதாசன், கார்த்தி செய்தியாளர்களிடம் கூறுகையில், வின் எக்ஸ்போ நிறுவனத்தின் சார்பாக வடவள்ளி பொருட்காட்சியானது ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் வடவள்ளி தொண்டாமுத்தூர் யாவி அபார்ட்மெண்ட் அருகில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாடி மகிழ ராட்டின திருவிழா மற்றும் உண்டு மகிழ்ந்திட உணவு திருவிழா, வர்த்தகம் செய்திட கடைகள் போன்ற பல்வேறு விதமான கொண்டாட்டங்களும் ஒரே இடத்தில் அமைந்துள்ளதாகவும், மேலும் பொருட்காட்சி வரலாற்றிலேயே எவருமே நுழைவு கட்டணம் இலவசமாக கொடுத்தது இல்லை. ஆனால் நம்ம பொருட்காட்சியில் அனுமதி இலவசமாக கொடுத்துள்ளோம் என்றனர்.